தமிழகத்திலே இயற்கை விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகள் பழங்கள் காய்கறிகளுடைய உற்பத்தி நஞ்சில்லாத உணவு பல்வேறு முன்னோடிகள் கூட இதற்கென்று ஒரு சிறப்பான முன்னெடுப்பை எடுத்தார்கள் நம்மாழ்வார் அவர்களுடைய இயற்கை விவசாயத்தில் அந்த முறைகளிலால் ஈர்க்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இயற்கை விவசாயத்தின் பக்கம் திரும்பினார்கள் இவ்வாறு இயற்கை விவசாயம் என்பது மதிப்பு கூட்டலோடு சேர்ந்து அதிலும் நேற்று ஃபுட் ப்ராசஸிங் மினிஸ்ட்ரியோட தஞ்சாவூர் அந்த சென்டர் கூட அவங்களோட ரொம்ப அழகான ஸ்டால் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க இன்னும் இந்த பகுதியில் உற்பத்தி ஆகின்ற பொருட்களை பற்றியெல்லாம் மிக ஆர்வத்தோடு அதை பற்றியெல்லாம் இன்று உலகமே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கியத்துவத்தை பிரதமர் மோடி அவர்கள் இயற்கை விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்திற்கு கொடுத்திருக்கிறார் அதற்காக தமிழகமும் அதுவும் கோவை வந்திருந்து இந்த முன்னெடுப்பினை வேகப்படுத்தி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்றால் பல்வேறு விதமான முயற்சிகளை இந்த நாடு மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது இந்த நாட்டிலே கூட ஒரு சில இடங்களில் வற்றாத ஜீவநதிகள் மற்றொரு புறம் விவசாயத்துக்கு ஆதாரமான இருக்கக்கூடிய நீர் பற்றாக்குறையால் அல்லலுறும் விவசாயிகள் என்று பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கூட அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகளோடு இப்போது இட்லி விவசாயம் சார்ந்த முன்னெடுப்பு என்பது மிகுந்த உதவிகரமாக இருக்கும் நேற்றிலிருந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசும் சரி அவர்களோடு கூட்டணியில் இருப்பவர்களும் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதியை நிராகரித்திருக்கிறது வேண்டுமென்றே தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது பிரதமர் மோடி அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறார் என்கின்ற ஒரு பொய்ப் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார் கடந்த பதினாலாம் தேதி மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு அறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள் அதில் ரொம்ப வசதியாக திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போவுமே அறகுறை செய்தியை அது பொய் செய்தியை மக்களிடம் ஒரு பரபரப்பை உருவாக்குவதற்காக செய் செய்வதில் சேர்ந்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது அரசாங்கத்தை எப்படி அறகுறையாக நடத்துகிறாங்களோ அதே மாதிரி டெல்லியிலிருந்து வந்த அறிக்கையை கூட அரைகுறையாக எடுத்துக்கொண்டு வேண்டுமென்றே பிரதமர் மோடி அவர்களுக்கு களங்கம் கற்பிக்கின்ற விதத்திலே பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் ஒரு மெட்ரோ ரயில் ஒரு நகரத்திற்கு வர வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி பதினேழு பாலிசியின்படி சில வரையறைகள் உண்டு இப்போ உதாரணத்துக்கு கல்லூரியில மனு போடுறோம் அப்படின்னா ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டை வைக்கணும் இதெல்லாம் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு அப்ளை பண்ணணும்னா அறுபது சதவிகிதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்கு அப்படின்னா அந்த அறுபது சதவீதம் மார்க் வாங்கினவங்க அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் நான் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கேன் ஆனால் அந்த காலேஜில் எனக்கு சீடு கொடுக்கணும்னா நான் அப்ளிகேஷன் போடுவேன் அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஐயோ அந்த பிரின்ஸ்பால் பாருங்க எனக்கு எதிராக இருக்காரு என் குழந்தை படிக்க கூடாதா நான் படித்தா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்ப் பிரச்சாரமாக இப்போ மெட்ரோ விஷயத்தில் நடக்குது ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசி மிக தெளிவாக எத்தனை பாப்புலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க அந்த டிபிஆர் ரெடி பண்ணும் போதே அப்ளிகேஷனை மைண்டோட அப்ளிகேஷன் இல்லாமல் நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டில் டிபிஆரை கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இருபது லட்சம் உங்களோட பாப்புலேஷன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட சென்சஸ் படி நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம்னா நீங்கள் அதுக்கான ஏரியா எத்தனை இருக்கணும் அந்த ஏரியாவில் இந்த மெட்ரோ ரயில் பயன்பாட்டு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்க வேண்டும் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நாங்கள் பாப்புலேஷனாக ரெண்டாயிரத்தி பதினொன்னில் குறிப்பிட்டுருவோம் அதுக்கு பின்னால் லோக்கல் பிளானிங் ஏரியாவில் இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னா இல்லை கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற ஏரியாவெல்லாம் சேர்த்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொரு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இதுல பலன் பெறணும் அதனால இந்த ஏரியா இருக்கு அதனால நாங்கள் அந்த பாப்புலேஷன் எங்கள் கடத்தில எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா கூட மெட்ரோ ரயில் வரக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பத்தேழு ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்போ என்னவெல்லாம் வரையறைகள் மத்திய அரசு வைத்திருக்கிறதோ அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் பாலிசி அப்படிங்கிறது இட்ஸ் அ காமன் பாலிசி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மாறக்கூடிய பாலிசி கிடையாது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாலிசியை கூட ஒழுங்காக படிக்காமல் புரிந்து கொள்ளாமல் நாங்க அப்ளை பண்ணிட்டோம் ஆனா என்ன வேணா நடக்கட்டும் அதை வச்சு எப்படியாவது மோடியை திட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காகவே வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த டிபிஆர்ஐ ஒரு ஃபால்ட்டான டிபிஆரை வேண்டுமென்றே அவர்கள் இதை வந்து கொடுத்திருக்கிறார்கள் அதே போல ரைடர்ஷிப் ப்ரொஜெக்ஷன் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சென்னை நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரோவினுடைய பயன்பாடே வந்து நாலு லட்சம் பேசஞ்சர் பிப்ரவரி இருபத்தைந்து கணக்கின் படி ஆனா கொடுத்திருக்கிற ப்ரொஜெக்ஷன் கோயம்புத்தூருக்கு ஆறு லட்சம் பேசஞ்சர் அதாவது ஏதோ ஒன்று கொடுத்தா போகுது கேள்வி கட்டா பதில் சொல்ல அதே போல ரோட் டூ நேரோ என்ஜினியரிங் இம்பாசிபிள் இருபத்தி ரெண்டு மீட்டர் வித்து இருக்கக்கூடிய இடங்கள் அடிப்படையாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னா ஏழுல இருந்து பன்னெண்டு மீட்டர் வயதுல இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு அதுல தெளிவாக ரெண்டாவது பக்கத்தில் கடைசி பக்கத்தை மட்டும் எடுத்து போட்டுட்டு ரெண்டு நாளா ஐயோ அய்யோன்னு அலறி எப்படியாவது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை கொடுக்கணும் அது மட்டும்தான் நோக்கம் ரெண்டாவது பக்கத்தில் தெளிவாக மெட்ரோ அலைன்மெண்ட் அதில் உக்கடம் டு கோயம்புத்தூர் ஜங்ஷனில் நவாப் ஹசீம் ரோட் பத்துலேருந்து பன்னெண்டு மீட்டர் ரோட் மீட்டு தான் இருக்குது பிக் பஜார் ரோடு ஏற்கனவே நெரிசலான பகுதி பெரிய கடை வீதி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு அதே போல் கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ராமகிருஷ்ணா மில்ஸ் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு ஏழுலிருந்து பத்து தான் நஞ்சப்பா ரோடு முக்கியமான கடைகள் எல்லாம் இருக்கிறது நஞ்சப்பாரூர் பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ரெண்டு மீட்டர் இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டான இன்ஜினியரிங் இம்பாசிபிள் அந்த இடத்துல ஒரு மெட்ரோ இடு போடணும் அப்படின்னு சொன்னா நம்ம பெரிய கடை வீதியில இருக்கிறவங்க நஞ்சப்பா வீதியில கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்க கடை இடிச்சுட்டு போற மாதிரி ஒரு பிளான தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்போ எத்தனை பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்க போறாங்க கோயம்புத்தூரில் முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் இடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புறாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலையும் ஒழுங்காக ஹோம்ஒர்க் பண்ணாமல் கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட ரிப்போர்ட்டை நாம எப்படி அந்த பாலிசிக்குள்ள கொண்டு போய் ஃபிட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு எலெக்ஷன் நேரத்துல எகைன் மோடி அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி ஒரு வாய்ப்பை நாம உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக எந்த மக்களை பத்துக்கு பத்து ஜெயிக்க வச்சீங்கல்ல கோயம்புத்தூர் காரர்களை சும்மா விட்டுருமா உங்களுக்கு நாங்க மெட்ரோ கொடுத்துருமா அப்படிங்கிற பழி எண்ணத்தோட வேண்டுமென்றே கோயமுத்தூர் மக்களை வஞ்சிப்பதற்காக செயல்படுத்த முடியாத ஒரு டிபிஆரை தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு இதுல பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலத்துல மட்டும் நீங்க எப்படி குறைச்சலான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு டெக்ஸ்ல போட்டிருக்க டெக்ஸில் போட்டுட்டு அவர் வந்து ஆக்ரா வந்திருக்கு போபால் வந்துருக்கு பட்னா வந்திருக்கு அப்படின்னு எழுதி அழகா போட்டாரு ஆனா அதுக்கு பின்னால கொஞ்சமாவது ஏன் அதுக்கு கொடுத்துருக்காங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் பேப்பரா எழுதி கொடுத்தா அதை அப்படியே எடுத்து கொடுத்துரு என்ன பண்றதுங்க ஏன் ஆக்ராவுக்கு கொடுத்துருக்காங்க டூரிசம் எக்ஸப்ஷன் மக்கள் ஒரு இடத்துல வாழ்றது அப்படிங்கிற பாப்புலேஷன் ஒண்ணு அந்த இடத்துக்கு வேற இடங்கள்ல இருந்து சுற்றுலாக்காகவோ வியாபாரத்துக்காகவோ வரக்கூடிய மக்கள் தொகை என்பது வேறு அப்போது யூபி கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க ஆக்ராவோட ஒரிஜினல் மக்கள் தொகை வாழக்கூடிய மக்கள் தொகை அப்படிங்கிறது குறைச்சலா இருந்தா கூட பதினேழு புள்ளி ஆறு லட்சம் இருக்கு ஆனால் தாஜ்மஹால் இருக்கிறதால இது உலகளவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலம் இங்கு ஒவ்வொரு நாளும் இத்தனை இருக்கு இத்தனை பேர் எங்களுக்கு டூரிஸ்ட் வராங்க அதனால எங்களுக்கு இந்த மெட்ரோ வேணும் அப்படிங்கிற திட்டத்தோட அழகாக கொண்டு போய் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க போபால் ஏன் போபால் கொடுக்கணும்

தானாபூர் முனிசிபாலிட்டி அங்கே ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு கஹூல் முனிசிபாலிட்டி நாற்பத்தி நாலாயிரம் புல்வாரி ஷெரீப் முனிசிபாலிட்டி எண்பத்தி ஓராயிரம் தானாபூர் கண்டோன்மெண்ட் இருபத்தெட்டாயிரம் எல்லாத்தையும் சேர்த்து பக்கத்தில் இருக்கிற முனிசிபாலிட்டிக்குலாம் இந்த மெட்ரோவோட பயன்பாடு இருக்குதுன்னு கலெக்ட் பண்ணி அந்த பாப்புலேஷனுக்குள்ளே அதை கொண்டு போய் கொடுத்து அந்த மத்திய அரசோட திட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்துருக்காங்க இந்த ஹோம்ஒர்க் எதையுமே பண்ணாமல் அறுபது மார்க் வாங்கினா தான் காலேஜில் காலேஜில் அட்மிஷன் அப்படிங்கிறதுல நான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐம்பத்தஞ்சு தான் தான் ஐம்பது ஆனால் எனக்கு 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 சீட்டு சீட்டு கொடுக்கணும் கொடுக்கலையா காலேஜ் இந்த மனநிலையோடு திமுக அரசு கோயமுத்தூருக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி கோவை மக்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதி என்பது போராட்டம் நடத்துகின்ற நாடகம் நடத்துகின்ற அரசு வீட்டுக்கு போனதுக்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் பத்துக்கு பத்து கொடுத்த கோவை மக்களுக்கு நாங்கள் சரியான திட்டமிட்டு என்னென்னவெல்லாம் மெட்ரோ ரயில் பாலிசிக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும் எப்படி அந்த திட்டத்திற்குள்ளாக கோயம்புத்தூருக்கு அந்த திட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு அந்த திட்டத்தை மாற்றி அமைத்து அதை பெற்று வர வேண்டுமோ அதை நிச்சயமாக நாங்கள் செய்வோம் என கோவை மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் என்ன செஞ்சாரு அவங்க சொன்ன ஒரு திட்டத்தை சொல்லுங்க அப்படின்னு இன்று காலையில் திமுகவோட ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கூடிய தலைவர்கள் பேசுறதெல்லாம் சொன்னாங்க கோயம்புத்தூர் இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி ஆயிரம் கோடி ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் நாட்டிலேயே அதிகமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களை வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு பனிரெண்டு ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுக்கு மட்டும் மோடி அவர்களால் கொடுக்கப்பட்டது இன்னைக்கு கோயம்புத்தூர் சுற்றி ஏழு குளம் எல்லாம் சீரமைக்கப்பட்டு இன்று அதிகமாக குளங்களை வைத்திருக்கக்கூடிய நகரமாக நம்ம நகரம் இருக்குன்னா மோடி அவர்கள் கொடுத்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் காரணம் தமிழ்நாட்டில் மட்டும் பன்னெண்டு மெடிக்கல் காலேஜ் பதினோரு மெடிக்கல் காலேஜ் குறைந்த காலத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள பதினோரு மெடிக்கல் காலேஜுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்துக்கும் பதினோரு மெடிக்கல் காலேஜ் ஒரே நேரத்தில் கொடுக்கல கோயமுத்தூர்ல டிஃபென்ஸ் காரிடார் கோயமுத்தூர் இணைக்கப்பட்டது மட்டுமில்லை இந்தியாவிலேயே நம்ம பக்கத்தில் இருக்கிற கொடிசியாவுக்கு இருபது கோடி ரூபாய் ஏன்னா நான் அதுக்கு நேரடி சாட்சி இந்தியாவிலேயே டிஃபென்ஸ் இன்னோவேஷன் ஹப் என்பது கோயமுத்தூரில் தான் உள்ளது மோடி அவர்கள் தான் கொடுத்தார் பாம்பன் பிரிட்ஜ் ஓபன் பண்ண வரும்போது பிரதமர் மோடி அவர்கள் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவித்து அன்றைக்கு திட்டங்களை அறிவித்தார் எதுக்காக நம்மளோட ரோடு ட்ரெயில் கனெக்டிவிட்டி ஏன் இன்று கோயம்புத்தூரில் ஜங்ஷனை தாண்டி இந்த பக்கம் போத்தனூர் அந்த பக்கம் நார்த் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது நீங்கள் எல்லாம் தெரியும் இன்னைக்கு ரெண்டு ரயில்வே ஸ்டேஷனும் டெவலப் ஆகிட்டு இருக்கு இதெல்லாம் தமிழகத்திற்கு மோடி அவர்கள் கொடுத்தது பன்னிரெண்டு லட்சம் குடும்பங்களுக்கு அனைவருக்கும் வீடு திட்டத்தில் தமிழகத்தில் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு எல்லாருமே ஏழை மக்கள் இன்னைக்கு ஒரு நல்ல வீட்டில் கூடியிருக்காங்க நம்முடைய விவசாயிகள் ஏழை விவசாயிகளுக்கு இதுவரை பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கிலே தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஏர்போர்ட் திருச்சியோட நியூ டெர்மினல் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு அதையும் மோடியவர்கள் தான் கொடுத்துருக்கிறார் இந்த மாதிரி இன்னும் ரோடு ட்ரெயின் போர்ட்டு டெவலப்மெண்ட் இந்த மாதிரி எழுபத்தேழு மாடர்னைஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயினில் மட்டும் கொடுத்திருக்கிறது மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி நாலில் இருந்து பதினாலு வரை திமுக அங்கம் வகித்த யூபிஏ அரசாங்கம் என்ன தமிழகத்திற்கு பத்து வருட காலம் கொடுத்தார்களோ அதைவிட மூன்று மடங்கு அதிகமான நிதியை பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார் அதனால் என்ன கொடுத்தாரு என்ன கொடுத்தாருன்னா கொஞ்சம் கொடுக்கிறத சரியாக தமிழக மக்களுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அல்லது மத்திய அரசாங்கத்தோடு என்னவெல்லாம் திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற உண்மையான அக்கறை இருந்திருந்தால் நேற்று பிரதமர் வந்திருக்கின்ற பொழுது ஒரு புரோட்டோகால் படி மாநிலத்தோட முதல்வர் நேரில் கூட வந்து பே பேசியிருக்கலாம் எலெக்ஷன் நெருங்கிகிட்டு இருக்கு திருப்பியும் மோடி அவர்களுக்கு எதிராக நாம் தமிழ்நாட்டு மக்களை தசை திருப்பலாம் அப்படிங்கிற டிராமாவுக்காக திமுக அரசு இந்த மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்தில் இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கடுமையான நிர்வாக சீர்கேடு இன்று காலையில கூட ஜிஹெச்ல ஒரு ஸ்கூல் கேர்ள் வந்து இறந்திருக்கு பள்ளி கல்வித்துறையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு கூட்டம் நடத்துறாங்க தங்களுக்கு தாங்களே பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க ஆனா ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் அங்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய கடுமையான குறைபாடுகள் இவற்றையெல்லாம் மறைக்கிறதுக்காக நல்ல பெரிய ஹால் ஏசி ஹால் எடுத்து சினிமாக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ட்ராமா போடுத்துருக்காங்க சட்டம் ஒழுங்கு ஒவ்வொரு நாளும் கொலை கொள்ள திருட்டு வழிபறி அதிகமாயிட்டே வர்றத அரசாங்கமே ஒத்துக்குது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது இதுவும் மாநில அரசை ஒப்புக்கொள்கிறது இன்று தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மிக அதிக அளவில் அதிகரித்திருக்கிறது இந்த கோபத்தை எல்லாம் இருந்து திசை திருப்பறதுக்காக வழக்கம் போல மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு தமிழர்களை வஞ்சிக்கிறார்கள் பேசி கட்டிட்டா போதுமா திருக்குறள் சொல்லிட்டா போதுமா முதலமைச்சர் அவர்களே நாங்களும் கேக்குறோம் நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி டெல்டா மக்கள் விவசாயிகளை ஏமாத்துறீங்களோ அதே போல கோயம்புத்தூருக்கு நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம் இருநூறு கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்க இருநூறு கோடி ரூபாய் நானும் நாலு வருஷமா அசம்பளையில பேசிட்டு இருக்கேங்க நான் எப்போ எந்திரிச்சி கோயம்புத்தூருக்கு ரோடு மோசமாக இருக்குன்னு சொன்னாலும் உடனே எந்திரிச்சு இரநூறு கோடிம்பாங்க அந்த இரநூறு கோடியை இரநூறு தடவை சொல்லிட்டாங்க நான் உங்ககிட்ட கேட்குறேன் கோயம்புத்தூரில் எல்லாம் உருப்படியாக இருக்குங்களா நைட்டு நேரத்தில் டூ வீலரில் போறவங்க உயிரை கையில் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க ஒன்றும் தெருவளை தெரிய மாட்டேங்குது இல்லைன்னா குண்டு குழியுமா இருக்குது ரோடு இதுதான் இவங்க இரநூறு கோடியை இத்தனை வருஷமாக போட்டுருக்கிற ரோடா இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றச்சாட்டாக சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம் அதனால் நிர்வாக சீர்கேடுகள் மந்திரிகள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க ரைடு வந்தா டெல்லிக்கு போறாங்கன்னு கேட்கிறாங்களே டாஸ்மாக் ரைடுக்கு அப்புறம் உங்களோட முதலமைச்சர் எதுக்கு எங்க டெல்லிக்கு போனாரு உங்களோட மினிஸ்டர்ஸ் மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குற்ற பத்திரிக்கை கொடுக்குறாங்க உங்களுடைய பதில் என்ன இதுதான் நீங்க ஊழல் இல்லாம நேர்மையா அரசாங்கத்தை நடத்துற விதமா உங்களுடைய அத்தனை அமைச்சர்கள் மீது இத்தனை ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு போத்து சொல்லுது போத்து விசாரணை அதாவது தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே வேற எங்கேயும் பார்க்க முடியாதுங்க ஜெயிலில் இருக்கிற மந்திரியை மந்திரியாக வச்சிருக்கிற வரலாற்றுக்கெல்லாம் சொந்தக்கார திமுகவோட அரசு பன்னெண்டு வருஷ காலம் இன்று உலகத்திலேயே இந்தியாவை தலைநிமர செய்தவர் பிரதமர் மோடி அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நாடாக நமக்கென்று ஒரு மிகப்பெரிய குறிக்கோளோடு ஒரு விஷனோட இந்திய நாட்டை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் அதனால் அவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு எதிராக இருக்கிறோம் இல்ல மக்களுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற பொய் பிரச்சாரம் இனிமேலும் எடுபடாது நாற்பது எம்பிக்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க ஏதா பிரயோஜனம் உண்டா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கிறீங்களே ஏன் உங்களால் திட்டத்தை கொண்டு வர முடியல அப்போ உங்களுக்கு நாற்பது எம்பி கொடுத்தது தானே மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல அதனால் எலெக்ஷன் நெருங்கிற நேரத்தில் பதினாலாம் தேதி வந்த சர்க்குலரை வேண்டுமென்றே பிரதமர் வருகின்ற பொழுது வெளியிட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது போல இவர்கள் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நாடகத்தை இனிமேலும் தமிழகத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் திரும்பவும் சொல்கிறோம் கோவைக்கு மெட்ரோ உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக கோவையினுடைய மெட்ரோ கனவு என்பது நிறைவேற்றப்படும் அதை ஃபாலோ பண்ணணும் அவங்க அங்க கிட்ட என்ன குறை இருக்கு ஒரு ஃபைல கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நார்மலி எனி ஸ்டேட் கவர்மெண்ட் அபிஷியல் நம்ம பார்ப்போம் அவங்களோட செக்ரட்டரியோட அண்டர் செக்ரட்டரியோட எழுங்க என்ன டாக்குமெண்ட் அதில் டெபிஷியன்சி இருக்கு இல்லை வேற என்ன உங்களுக்கு வேணும் தாராளமாக கேட்கலாம் ஏன் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது

உங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலே இதில் இந்த விஷயத்தில் ஏதேனும் உதவி வேண்டும் என்றால் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் எந்த இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பேசணும் இருக்கு அப்போ கம்யூனிகேஷன் அப்படிங்கறத எங்களுக்கு அவுட் சைட தெரியாது நீங்க வேணா அதை அபிஷியலா வெளியில எடுத்து சொல்ல சொல்லி கேட்கிறோம் இப்ப நான் கேட்கிறேன் சொல்லுங்க இடையில என்ன கறி வந்தது என்ன கேட்டிருப்பாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும் சில <laughs> city யோட project வந்து five months ல தான் முடிச்சுட்டாங்க அது தான் சொல்றேன் இதுக்கு நடுவுல என்ன கம்யூனிகேஷன் அங்க வந்துச்சு இவங்க என்ன கொடுத்துருக்காங்க ரெண்டு டீடைல் எங்க கிட்ட இல்ல அதை கவர்மெண்ட் தான் சொல்லணும் எத்தனை பொறிய அவங்க கேட்டு அனுப்பிச்சாங்க எந்தெந்த தேதியில செக்ரட்டரி கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் அவங்களோட இன்டர்னல் ஃபைல் சர்க்குலர் நோட்டிங் அதெல்லாம் தெரிஞ்சாதான் நான் பதில சொல்ல முடியும் அனுமதி கொடுக்க மாட்டோம் இல்லைங்க இன்னைக்கு தேதியில அந்த சர்க்குலர் மிக தெளிவா சொல்லுது உங்களோட பாப்புலேஷனுக்கு உங்களோட பதில் என்ன ரோடு வித்துக்கு உங்களோட பதில் என்ன இன்ஜினியரிங் இம்பாசிபிள் டெக்னிக்கல் டெக்னிக்கலா இந்த பிரச்சனைக்கு உங்களோட சொல்யூஷன் என்ன அதுல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கவனம் இல்லைங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் கடைசி பேட்டை எடுத்து ஐயோ மோடி அவர்களே நீங்க ஒழிய தமிழ்நாடு கேட்டு இது மட்டும்தான் அவங்களோட நோக்கம் நாலு மாசத்துல அவங்க வந்து வாங்கணும்னு சொன்னா இந்நேரம் வந்து இந்த மாதிரி இருக்கிற சிக்கல் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க பாப்புலேஷனும் இவ்வளோ இருக்கணும்னு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவ்வளவுதான் சொல்லிட்டு இந்த ஏரியாவை குறிப்பிடும்போது அவங்க கேட்குறது ரொம்ப சிம்பிள் கோஸ்டி உங்கள் மெட்ரோ போகிறது இன் ஏரியா நீங்கள் எப்படி இங்கே இருந்து இன்னொரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பாப்புலேஷனும் சேர்த்துக்கீங்க இட் இஸ் அ கோஸ்டினு ஃபார் ஆல் எந்த சிட்டிக்கு மெட்ரோ கேட்டாலும் இதுதான் காமன் கோஸ்டிங் அதனால் இதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் இல்லை கோயம்புத்தூருக்கு என்ன பெருமை இருக்குது இங்கே வந்து ஒரு முக்கியமான வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரம் தென்னிந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல நம்ம இருக்கோம் இங்க எவ்வளவு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு சொல்றாங்க தமிழ்நாட்டோட மக்கள் பணத்தை வந்து எடுத்து நான் உறிஞ்சாங்க கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் குடுக்கற ரெவன்யூ என்ன இன்னைக்கு இங்க வந்து இருநூறு கோடி ரூபாய் நாலு வருஷமா ரோடு போடுற கொடுக்குறீங்களே நாங்க கொடுக்குற கோயம்புத்தூருக்காரங்க கொடுக்குற வரி பணத்தை ஒழுங்கா நீங்க திருப்பி கொடுக்குறீங்களா எங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களோட கோயம்புத்தூர் வரி பணத்துக்கு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறாங்களா ரோடு கூட கிடையாதுங்க கோயம்புத்தூர் காரங்களுக்கு அதிகமா வரி செலுத்துற மாவட்டம் இது இப்படிதான் பேசுவீங்களா அப்படி கூட கேட்க பரவாயில்ல அதே போல இங்க கன்சிடர் பண்ணாம நீங்க இது மட்டும் ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற பாப்புலேஷன் ஓட்டுறதே பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க அது பண்ண வேண்டியது அவங்க இல்ல அது ஒருவேளை தவறு தப்பு இருந்தாலும் அதை இன்டர் பண்ணி சிஸ்டம்ல இருக்கு அந்த ஸ்கீம வரணும் இல்ல அதை செய்யாம நீங்க திருப்பி போட்டு காலையில ஆமா இன்னைக்கு காலையில எல்லாம் முக்கியமான ஆளுங்க எல்லாம் பேசாங்கல்ல அவங்க கிட்ட போய் கேளுங்க இதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க சொல்லுங்க நாங்க உடனே பெர்மிஷன் கொடுக்க சொல்றோம் ஒழுங்கா ஃபார்ம் ஃபில் அப் பண்ண சொல்லுங்க குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் போட்டு போறீங்கல்ல

இதுவரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு ஆபீஸ் கூட கொடுக்காம இருக்காங்க. இதுவரைக்கும் நாம இந்த 10 எத்தனை எத்தனையோ டேட்டா கேட்டது இல்ல பட் குரு இத பாருங்க. நான் என்ன சொல்றேன் நீங்க டிபிஆர் நீங்க தயார் பண்றீங்க இல்ல டிபிஆர் மக்கள் கிட்ட கருத்து கேக்குறீங்களா? ஏன்ங்களோட மக்கள் பிரதிநிதிங்களிட்ட கூப்பி கேட்டுக்கிளாமே. இந்த கேடாத செய்றோம். அப்படி இல்லைங்க. தாராளமா எதாவது ஒரு திருப்பி சொல்றங்க நீங்க கேட்டேன்னா நான் சொன்னல உதவி பண்றேனே. ரயில் ப்ராஜெக்ட் எழுதுறது நானே அதிகாரியா கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு என்னோட முதல் பேச்சு சட்டப்பேரவையில கோயம்புத்தூர் மெட்ரோ முதல் பேச்சு

தம்பி சன் நியூஸ் கிட்ட கூட கிடைக்கலையா பொறுமையா இல்ல ரெ இது பிரதமர் மோடி அவர்களை இழிவாக பேசுவது ஒன்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு புரியல பர்சனல் அட்டாக் இந்த மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறதுங்கிறது அவங்களோட வழக்கம் அதாவது டிஎம்கே டிஎன் டிஎன்ஏவே என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கேவலமா தலைவர்களை அடுத்த அரசியல் கட்சி தலைவர்களை பேசுறவங்கதான் பிரதமர் மோடி அவர்களை மிக தரைக்குறைவாக அது வந்து அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கின்ற வருடத்தில் மிக அநாகரீகமாக பேசி இருக்கின்ற நபருக்கு எதிராக கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஆனால் என்னென்னா நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது எஃப்ஐஆர் போய் அடுத்த ஸ்டேஜே போகாது ஆனால் எங்கள் கட்சிக்கார தம்பிங்க யாராவது ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் போட்டால் போதும் வெடிய வெடியே வந்து தீவிர மாதிரி வரை போவாங்க இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் தேங்க்யூங்க நன்றி